நானும் செல்லாதே நீளும் காலம்
Hello friends, welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து பிரபுவில் வந்து பார்த்துருப்பீங்க. பிரபுவில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்கிற பிக்கை உங்களுக்கு வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவே நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லி இதெல்லாம் டீட்டெயில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். இந்த ஆப்க்கான லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்துருக்கு. இன்ஸ்டாக்கான பேஜுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு பாருங்கள். கிளிக் பண்ணி பேஜை ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணால் ஃபாலோ வந்து பண்ணிட்டு ஃபாலோ பட்டன் மேலே இருக்க ஆப்க்கான லிங்க் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்க. எப்படி இம்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிலனா வீடியோ எதுவும் இல்லை, இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்க. லிங்க் கிளிக் பண்ணி இம்போர்ட் கேட்கும், இம்போர்ட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஓப்பன் வந்து பண்ணிங்க. ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து இருக்குது, ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதில் வந்து நான் ஸ்டார்டிங் ஒரு மியூசிக் லேயர், நெக்ஸ்ட் ஒரு பேக்ரவுண்டு, நெக்ஸ்ட் ஒரு ஓனாக க்ரியேட் பண்ண ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும், நெக்ஸ்ட் ஒரு சர்க்கிள், சம் லேயர்ஸ்லாம் வந்து இருக்கும், ஓகேங்களா. இப்போ எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங் மட்டும் வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் கம்ப்ளீட் பண்ணி நெக்ஸ்ட் வந்து போயிடலாம். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருங்க. கீழே இருக்கிற ப்ளஸ் சைன் சூஸ் பண்ணுங்கள், மீடியான்ற ஃபோட்டோ சூஸ் பண்ணிட்டு எந்த பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்களோ அந்த பிக்கு எந்த ஃபோல்டரில் வந்து இருக்குன்னு வந்து பாருங்கள். போயிட்டு பிக்கை சூஸ் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடு ஒரு த்ரீ ஆட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பல்சரி கிளிக் பண்ணி ஃபில் செட் வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட்டு இமேஜ் வந்து இந்த ஃப்ரேமில் வந்து எந்த எப்படி உங்களுக்கு வந்து லுக் வந்து வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த அப்படியே இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கரெக்டாக அந்த குரூப் லேயருக்கு கீழே எடுத்து வந்துட்டிங்களா. நெக்ஸ்ட்டு இந்த குரூப்போட எண்டுக்கு வந்து போயிடுங்க. எண்டுக்கு போய்ட்டு இமேஜ் சூஸ் பண்ணிட்டு இப்போ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிக்கோங்க. எக்ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்களா. நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். மேலே ஒரு டூப்ளிகேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயர் கிளிக் பண்ணிக்கோங்களா. கிளிக் வந்து கொடுத்துட்டிங்களா. நெக்ஸ்ட் இப்போ மேலே இருக்கு பாருங்கள் அந்த லேயரையும் கீழே அதுக்கு அந்த குரூப் லேயரையும் சைடில் இருக்க ஒரு இமேஜ் லேயரையும் சூஸ் பண்ணிட்டு மேலே ஒரு குரூப் ஐக்கான் இருக்கு பாருங்கள். எப்படின்னா செகண்டாக இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி வந்து செலக்ட் வந்தால் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இப்போ அந்த குரூப் லேயர் சூஸ் பண்ணிட்டு பார்டர் அண்ட் ஷேடோ கிளிக் பண்ணிட்டு ஆட் பார்டர் கிளிக் பண்ணிட்டு சென்டர் கிளிக் பண்ணுவாங்களா. நெக்ஸ்ட்டு வந்து ஷேடோ வந்து போய்ட்டு எனபிள் வந்து கொடுத்துங்க. கொடுத்துட்டிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து கீழே இருக்க இமேஜை கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு இங்கே பாருங்கள் கலர் அண்ட் லைட் கிளிக் பண்ணுங்கள். அந்த ஃபோல்டருக்கு சூஸ் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் இருக்கும் சேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து போய்ட்டு மேலே இருக்க வால்யூம் வந்து மைனஸ் ஹண்ட்ரட் செட் பண்ணிங்க, ஓகேங்களா. செட் வந்து பண்ணிட்டீங்களா. நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து கீழே இருக்க பாருங்கள் இமேஜில் சூஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் பிளண்டிங்கான ஒப்பாசிட்டி சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஒப்பாசிட்டி லெவல் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ ஓகே உங்கள் சாய்ஸ் தான். நான் வந்து ஒரு தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து செட் பண்ணேன், ஓகேங்களா. எனக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து கிடச்சிருச்சு, ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இங்கேருந்து வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி ஆட் வந்து பண்ணோம். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்களா. பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து ஃபோட்டோ ரூம் ஆப் வந்துக்கான லிங்க் வந்து என்கிட்ட இல்லை, ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கு பாருங்கள். ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணிங்கன்னா ஆப்புக்கான ரிசல்ட் வந்து வரும். ஆப் இன்ஸ்டால் வந்து பண்ணிவிட்டு பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஆப்னா கூட பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ணலாம். ரிமூவ் வந்து பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இமேஜ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணி கரெக்டாக ஃபோர் டுவெண்ட்டி வந்து டைமில் புக் மார்க் வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் சைன் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் வந்து எந்த ஃபோல்டர் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே இருக்க ப்ளஸ் சைன் கிளிக் பண்ணி பிக் ஆட் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து இந்த புக் மார்க் இருக்குது பாருங்கள். அந்த புக் மார்க்கை விட்டு இந்த லெவலுக்கு கரெக்டாக ஒரு புக் மார்க் வந்து zero zero six point double ஜீரோவா அப்படியே வந்து ஒரு டென் சம் வந்து எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிரிக் லேயர் வந்து இப்படி இருக்கும். ஓகேங்களா? சர்க்கிளுக்கு லேயருக்கு மேலே வந்து செட் பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக வந்து ப்ளேஸ் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம வந்து இங்கே இருக்கிற மூவ் அண்ட் ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இமேஜ் வந்து கரெக்டாக சர்க்கிள் வந்து இமேஜ் வந்து கரெக்டாக வந்து ரிசல்ட் வந்து செட் வந்து ஃப்ரேம் வந்து செட் பண்ணிக்கிட்டீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த இமேஜ் கிளிக் பண்ணிங்க. கரெக்டாக அந்த புக் மார்க் வந்து போய்ட்டு கீழே பாருங்கள், பிளண்டிங் அண்ட் ஒப்பாசிட்டி ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த யாரோ கீழே ஒரு கீ ஃப்ரேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இமேஜில் வந்து ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் இந்த எண்டுக்கு போய்ட்டு இந்த வால்யூம் பட்டன் அப்படியே இந்த மாதிரி வந்து மைனஸ் டுவெண்ட்டி சம் நினைக்கிறேன், டுவெண்ட்டி வந்து செட் பண்ணுங்கள். ஓகே, நான் செட் வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒன்று ஒன்று இமேஜ் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு அந்த இமேஜும் கரெக்டாக இதோட ஒரு கொஞ்சம் ஒரு லென்த்துக்கு பண்ணிட்டு எக்ஸ் பண்ண எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. இப்போ எந்த டைம் என்னென்னா கரெக்டாக இந்த இமேஜ் இருக்குது பாருங்கள். இந்த இமேஜுக்கு டவுனில் கரெக்டாக இந்த டவுனில் எடுத்துன்னு வந்துட்டிங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து வந்து கரெக்டாக சேம் ஃபஸ்ட்டு நம்ம செட் பண்ண மாதிரி அந்த சர்க்கிளில் வந்து அந்த பேக்கில் இருக்க ஒரு ஒயிட் கலர் சர்க்கிள் அதுக்காக வந்து ஹெட் வந்து செட் ஆகணும். அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜுக்கும் சேம் ஸ்டெப்பு தான். பிளெண்டிங் ஒப்பாசிட்டி போங்க, அந்த ஒரு கீ ஆட் பண்ணுங்கள். இதில் போய்ட்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஓகேங்களா, நைன்ட்டி டுவெண்ட்டியாக செட் பண்ணிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ப்ளே பண்ண சொல்ல இது மாதிரி வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிசல்ட் வந்து வச்சிருக்காங்க. ஒரு டைமும் இமேஜ் ஆட் பண்ண சொல்ல இது மாதிரி வந்து சைடில் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இது மாதிரி மேலே வந்து இருக்கக்கூடாது. இமேஜ் வந்து ஃபஸ்ட் ஆட் பண்ண இமேஜ் விட கீழே டவுனில் தான் வந்துருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி லைனாக ஒரு இமேஜாக இமேஜ் இமேஜாக வந்து book mark to book mark வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள், ரைட் டாப் வேறு கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து சேவ் வந்து பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிவிட்டு எடிட்டிங் வந்து பிடிச்சா ஒரு லைக் வந்து போட்டுங்க. டாடா பாய்.